இன்றைக்கி என்ன சமையலோவில் நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து paruthi paal உளுந்தம் பாயாசம் செய்ய போகிறோம். அது குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து paruthi paal உளுந்தம் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: ஊற வைத்த பருத்தி கொட்டை இரண்டு கப், கருப்பட்டி ஐம்பது கிராம், வேக வைத்த உளுந்து ஒரு கப், துருவிய தேங்காய் ஒரு கப், வறுத்த ராகி சேமியா ஒரு கப், நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் சிறிதளவு, சுக்கு சிறிதளவு, ஜாதிக்காய் சிறிதளவு, வறுத்த முந்திரி பருப்பு இரண்டு கிராம், வறுத்த உலர் திராட்சை இரண்டு கிராம், வறுத்த பாதாம் ஐந்து கிராம், ரோஸ் எசன்ஸ் தேவைக்கு ஏற்ப, உப்பு தேவையான அளவு. கிராமத்து paruthi paal உளுந்தம் பாயாசம் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கிராமத்து paruthi paal என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த paruthi paal வந்து, அதாவது எங்கள் ஊர் சைடு திருநெல்வேலி சைட்லாம் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ் பண்ணுறது ரோட் சைடில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த paruthi paal என்ன செய்வாங்கன்னா நல்லா நல்லா ஊற வைப்பாங்க. முதல்ல ஒரு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா அதை வந்து நல்லா தண் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி எடுப்பாங்க. அரைக்கும் போது என்னதுன்னா பருத்தி பால் வரும். அந்த பால் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பருத்தி பாலை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு திருப்பு குடிச்சிங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இதில் ரொம்ப முக்கியமானது பார்க்குறது என்னென்னா, நம்ம வந்து உளுந்து சேர்க்க போகிறோம். அந்த கிராமத்தில் வந்து எங்கள் பாட்டிலாம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, எங்களுக்கு உடம்புல இருக்கிற உறுப்பு விழாமல் இருக்கிறதுக்கு உளுந்தும் பருப்பை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்குது, கருப்பு உளுந்து இருக்குது. இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வந்து கருப்பு உளுந்தை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உடம்புக்கு வந்து கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து கால்சியம், மெக்னீசியம் எல்லா விட்டமின்ஸ் நிறைய இருக்கிறதுனால போனுக்கு வந்து, அதாவது எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த உளுந்து. இந்த உளுந்தை வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு பாயாசம் செய்ய போகிறோம். இந்த உளுந்து அந்த காலத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, பேர்காலமாக இருக்காங்களா அந்த பெண்கள், அவங்களுக்கு வந்து இந்த உளுந்தை வந்து உளுந்தங்கஞ்சி கொடுப்பாங்க. உளுந்தை வந்து என்ன செய்வாங்கன்னா உளுந்த களி செஞ்சு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து போனுக்கு தேவையான ஒரு நல்ல மினரல்ஸ் வந்து அதில் இருக்கிறதுனால தான் என்ன செய்வாங்கன்னா உளுந்தை வந்து காய்ச்சி கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு உளுந்த பாயாசம் செய்ய போகிறோம். அதே நேரத்தில் கிராமத்தில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த பருத்தியை வச்சு பருத்தி பாலோட சேர்த்து தான் சூப்பரான ஒரு உளுந்தம் பாயாசம் செய்ய போகிறோம். முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வந்து இங்கே ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துலாம். ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் இங்கே வந்து கருப்பட்டி என்ன செஞ்சுருக்கேன்னா, முழு கருப்பட்டி இல்லாமல் நான் லைட்டாக துருவி எடுத்திருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் ஏலக்காய், சுக்கு. சுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் சேர்த்தாச்சு. இதை என்ன செய்ய போகிறோன்னா நல்லா அப்படியே கொதிச்சு ஒரு இருபது நிமிஷம் விட போகிறோம். அது என்ன ஆகும்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து நான் வந்து பருத்தி எடுத்திருக்கேன், பருத்தி கொட்டை. இதை வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சாச்சு. ஊறினதுக்கப்புறம் என்னென்னா பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நல்லா ஊறினா தான் நம்ம வந்து இதை அரைச்சி பால் எடுக்க முடியும். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி பாலாக எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சாச்சுன்னா அந்த பருத்தி கொட்டையை வந்து அரைச்சி பருத்தி பால் எடுத்தாச்சு. இதில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இன்னொரு பேனில் ஸ்ட்ரைட்டாக குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நீ அப்படியே குடித்தா கூட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை என்ன செய்ய போகிறோம்னா இதை எடுத்து அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோன்னா இங்கே வந்து அந்த கருப்பட்டி வந்து நல்லா பாகு கன்சிஸ்டன்சி வேண்டாம், அது கூட கொஞ்சம் மீடியமாக இருக்கும்போது அப்படியே சைடில் எடுத்து இதையும் வச்சிடலாம். இதே நேரத்தில் நான் வந்து என்ன பண்ணேன்னா இங்கே இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். இந்த பேன் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கு பிறகு வச்சிருக்கிற நெய் நெய்யை சேர்த்தாச்சு. அந்த நெய் வந்து நல்லா என்ன செய்யணும்னா மெல்ட் ஆகணும். இப்போ அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இங்கே வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அதாவது தோலோடு சேர்த்த அந்த உளுந்து தான். இதை வந்து நல்லா என்ன பண்ணியிருக்கேன்னா வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது ரொம்ப குழச்சிடக்கூடாது. அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெய்யோட சேர்ந்து அந்த உளுந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு மணம் வருது. இதே நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த paruthi paal அதை என்ன செய்ய போகிறோன்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதே நேரத்தில் இங்கே வச்சிருக்கிற இந்த பாகு இல்லையா, அந்த கருப்பட்டி அதையும் இதில் அப்படியே விட்டுடலாம். ஆனால் விடும்போது என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் வடிச்சிருங்க. ஏன்னா இதில் வந்து ஏலக்காய் இருக்குது, சுக்கு இருக்குது. அதனால் அதில் வந்து சில அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண்டின்னு சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் இருக்கும். அதனால என்ன செய்யறேன்னா இதை அப்படியே வடித்து எடுத்துடலாம்.
இது வந்து லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம paruthi paal வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த paruthi paal வந்து நம்ம என்ன எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து எடுத்த அந்த பருத்தி கொட்டையை வந்து மீதி இருக்கும் இல்லையா, அதை என்ன செய்யலாம்னா நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு paruthi paal எடுத்தாச்சு. அந்த பருத்தி கொட்டையை என்ன செய்யலாம்னா நீங்கள் வந்து தூர போட வேணாம். தூர போடாமல் நீங்கள் என்ன செய்யலாம்னா அதோட கொஞ்சம் பிஸ்கெட்லாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை அது தூர தான் போடணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ரோஸ் செடியெல்லாம் வீட்டில் வளர்க்குறீங்களே அதுக்கு போட்டிங்கன்னா பூ வந்து சூப்பராக வரும். இப்போ இங்கே வந்து கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ராகி சேமியாவை வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நார்மலாக உங்கள் வீட்டில் வந்து ராகி சேமியா இல்லை அப்படின்னா நார்மல் சேமியா கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வறுத்ததுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் தேவைப்பட்டால் இருந்துச்சுன்னா ஊற்றுங்க. ஆனால் இதை ஊற்றும் போது என்ன ஆகும்னா சூப்பரான ஒரு மணம் வரும். ஸோ ரோஸ் எசன்ஸ் சேர்த்தாச்சு. இன்னும் மணத்துக்காண்டி ஜாதிக்காய் அதையும் என்ன செய்யலான்னா லைட்டாக அப்படியே துருவி போட்டுடலாம். ஜாதிக்காய் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மணம் வரும். ஸோ ஜாதிக்காவையும் சேர்த்தாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்மளுடைய இந்த paruthi paal ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயாச்சு. paruthi paal payasam வந்து ரெடி ஆயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து நார்மலாக வீட்டில் வந்து பாயாசம் செய்யும்போது என்ன செய்வோம், முந்திரி பருப்பு, அதே நேரத்தில் முந்திரி பழம், அதாவது உலர் திராட்சை சேர்ப்போம், தேங்காவையும் வந்து சேர்ப்பாங்க. அதே தான் நம்ம இன்றைக்கி இதோட செய்ய போகிறோம். ஸோ இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன் தாளிப்புக்காண்டி. இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துலாம். இந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதோட பாதாம், உலர் திராட்சை சேர்த்தாச்சு. அதை சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வச்சுருக்கிற தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் என்ன செய்யலாம்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது அப்படியே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போறோம்னா, இதை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடலாம். இப்போ நம்மளுடைய இந்த கிராமத்து paruthi paal உளுந்தம் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.
அப்படியே அப்படியே ஊத்து ஊத்து ஆ அப்படிதான். அப்படியே அப்படியே சாய் இருக்கு இருக்கு. ஆ, அவ்வளோ. அப்போ நல்லா இருக்கும்.